அட்டடடே, சும்மா செம்ம குத்து டான்ஸ் போல். இந்த உண்மையுமே ஏவிஎஸ் சீரியலோட shooting spot update. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சொல்லணும்னா ஃபயர் மோடுங்க, செம்மையாக தெறிக்க விட்ருக்காங்க. இதே மாதிரியே இங்கே வீரா சீரியலுக்குமே டான்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது வீரா சீரியலோட இனிஷியல் டேயில். அது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இங்கே கதைக்களம் மாற்றிருக்காங்க ஏவிஎஸில். சிரஞ்சீவியாக நம்மளுடைய சுவாமி உண்மையுமே சொல்லணும்னா அவருடைய பெஸ்ட்டை கொடுப்பார். கண்டிப்பாக அவர் கழுத்தில் போட்டிருக்க அந்த கயிறுலேருந்து நிறைய சேஞ்ச் அந்த சீரியலுக்காக பண்ணியிருக்காரு அவரையும். ஏன்னா ஒரு சீரியல்லேருந்து இன்னொரு சீரியலுக்கு அவருடைய டிஃப்ரென்ஸ் காட்டணும் இல்லையா? செம்ம டான்ஸு. I think இவங்க அத்தை கேரக்டராக பண்ணுறாங்க. இப்போது தமிழில் வீரா சீரியல் பண்ணும்போது ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பு. அவங்க அத்தை பேர்லேயே ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அத்தை எமோஷ்னல் ஆவாங்க. சில உறவுகள் இருக்குங்க, அம்மா வாழ்க்கையில் பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களில் பெருசாக இருப்பாங்க. அது மாதிரி அத்தை கேரக்டர் வந்து மாறனா இங்கே தமிழில் அவ்வளோ ஸ்பெஷலாக கொடுத்துருந்தாங்க. இங்கேயுமே சிரஞ்சீவியும் அப்படி தான் அத்தை கேரக்டரோட ஒரு ஸ்பெஷலாக இருக்காங்க. ரொம்ப கேரிங்கான ஒரு அத்தை. இது மாதிரிலாம் ரியல் லைஃப்பில் அத்தை கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயந்தான். ஸோ இது அங்கேயே டெக்ஸ்டைலுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறது, இது அவங்க அப்பா பார்த்துட்டு திட்டுவார். அதாவது சிரஞ்சீவி வந்து பொறுப்பே இல்லாமல் இருக்காங்கன்னு. சிரஞ்சீவி இப்போ உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் தமிழில் கட்டியிருப்பாங்க. எனிவேஸ், விஷயத்துக்கு வரலாம். இப்போது ஒரு சீரியல் இன்றைக்கி மட்டுமே அவர் இன்னொரு லாங்குவேஜில் பண்ணலை, கரெக்டு தானே? ஸோ முன்னாடியிலேருந்து பண்ணுறாங்க. சீரியஸ்லி நமக்கு பிடிச்சிருந்தனா ஒரு விஷயத்தை சப்போர்ட் பண்ணணும், பிடிக்கலைன்னா இக்னோர் பண்ணிட்டு போகணும். எனக்கு என்னென்னா, நான் எப்பயுமே நம்ம செலிப்ரிட்டிஸ் அதர் லாங்குவேஜில் பண்ணும்போது அந்த லாங்குவேஜ் தெரியலையேங்கிற வருத்தம் மட்டும் எனக்கு ரொம்ப இருக்கும். எப்படியாச்சும் கற்றுக்கணுங்க அடுத்த லாங்குவேஜ்லாம் அப்படின்னு எனக்குலாம் தோணிகிட்டே இருக்கும். பக்கத்தில் யாராச்சும் தெலுங்குக்காரங்க இருந்தாங்கன்னா கற்றுக்கணும். எப்பயுமே தெலுங்கு அப்படி ஒரு விஷயம் நமக்கு பண்ணிகிட்டு இருக்குது மனசுக்குள்ளே. ரெண்டாவது, கண்டிப்பாக சுவாமிக்கு விஜயா ஒரு பெரிய ஹிட் கிடச்சிருக்கு. பட் நான் சூர்யாவை பார்த்து ரசித்ததுக்கப்புறம் தான் நான் விஜயை விஜய் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எபிசோட் பார்த்தேன்ல, அந்த ஞாபகம் இருக்குது. ஆ, நம்மளுடைய சுவாமியா, அவர் சூர்யாவாகவே சூப்பராக பண்ணியிருந்தாரே அப்படின்ட்டு அவரை நான் சுவாமியாக தான் மகாநதி பார்த்தேன். புரியுதா? நம்ம சுவாமியாக ரசிக்கிற சுவாமியை ரசித்ததுனால தான் நான் மகாநதிக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் எபிசோடே பார்க்கல. ஒரு புரிதல்ங்க, நம்ம ஒருத்தர் பிடிச்சிருக்குன்னு இருக்கும்போது அவங்கள வெறுக்கவே முடியாது. அது உண்மையான விஷயம். அவங்க ஏதோ பிடிக்காதது பண்ணுறாங்க அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? இப்போது என்னோடய பையன் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பண்ணுறத நான் பிடிக்கலேன்னு நினைக்க மாட்டேன். அடடே என்னடா இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு அதை யோசிப்பேன், சிந்திப்பேன், அவ்வளோதான். ஓகேவா? நமக்கு தெலுங்கு பிடிக்காதா? புரியல. தெலுங்கு எல்லா லாங்குவேஜும் நம்ம நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் தான். அப்படி இருக்கும்போது அவர் இன்னொரு சீரியல் பண்ணும்போது நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதான். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய ஆர்கியூமெண்ட்ஸு. இன்றைக்கி அப்படிலாம் வீடியோ பார்த்தீங்களா, நல்லா கமெண்ட் வந்தது. நான் நல்லா நிறைய டெலீட் பண்ணிட்டேன், என்னடா சம்மந்தமே இல்லாத வீடியோலாம் அப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக மீண்டும் சொல்கிறது என்னென்னா, ஏவிஎஸ் பற்றி இம்பார்ட்டண்டான சில அப்டேட்ஸ் ஒரு சுவாமியோட ஃபேன்ஸ்க்காக நான் போடுவேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே அப்படி தான், முல்லை போனதுக்கப்புறமும் பிஎஸ்க்காக ஆடியன்ஸ் இருந்தாங்களே, இந்த சீரியலை பொறுத்தவரையிலும் சுவாமிக்காக ஆடியன்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக நான் பேசணும் இல்லையா? இக்னோர் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் உங்களை ஹர்ட் பண்ணாமல் நான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், அதுதான். பட் என்னையும் நீங்கள் ஹர்ட் பண்ணக்கூடாது, அவரையும் நீங்கள் ஹர்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிவிடுங்க, பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
எப்பயுமே லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ரீசெண்டாக ஒரு செலிப்ரிட்டிஸ் கூட சொன்னாங்க, வாழ்க்கையில் அன்பு கைண்டாக மட்டும் இருங்க, வேறு எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ கைண்டாக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா ரீசெண்டாக என்கிட்ட சொல்லும்போது, ஒருத்தரை பற்றி அழிக்கிறோம் அது மாதிரிலாம் திட்டம் பண்ணுறோம்ல, அதுக்கு ஈக்குவலுங்க ஒருத்தரை பற்றி நம்ம தப்பாக பேசுகிறதும் அப்படின்னு சொன்னாங்க. ரீசெண்டாக சிறகடிக்க ஆசையில் கூட ஹீரோயினோட டைலாக்ஸில் வரும், ஒருத்தரை வந்து கடுமையாக பேசுகிறது கூட ஒரு பாவக்கணக்கு தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த பாவத்தை நீங்களும் செய்யாதீங்க, சிலரை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ட்டு நானே அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது. பட் நம்ம சந்தர்ப்பங்களில் ரியல் லைஃப்பில் சில விஷயங்களை கோவப்பட்டுறோம். பட் இருந்தாலும் நம்ம கோவப்பட்டு பேசுகிறதும் ஒரு இந்த மாதிரியான விஷயமும் ஒரு பாவக்கணக்கு தான். அது மாதிரி புரிஞ்சுக்கங்க. அன்பை கொடுங்க, பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிவிடுங்க. புரிதலுக்கு ஸ்டேடியம்.